அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வபாரிக் வஸல்லிம். وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த வாரம் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வரலாறுடைய முக்கியமான சில சம்பவங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யார் என்ற ஒரு அறிமுகம் சென்ற வாரம் நாம் பார்த்தோம். தன்னுடைய கல்வியினுடைய ஞானத்தாலும் இணை நெருக்கம் தேவை என்ற மிகப்பெரிய ஒரு மெய்நிலை தியானத்தை இருபத்தைந்து வருடங்கள் காடுகளிலே சென்று தனிமையிலே அல்லாஹ்வை திக்ர் செய்ததின் காரணமாகவும் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த இல்மே வாஹிர், இல்மே பாத்தின் இவை இரட்டை இரண்டையும் கொண்டு மக்களிடத்திலே இவர்கள் செய்த பேர் உரைகளின் மூலியமாக பல சீர்கெட்ட உள்ளங்கள் சீர்திருத்தம் அடைந்து உலகமெங்கும் இவருடைய பயன்கள் மக்கள் அடைந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சிறப்பையும் புகழையும் தந்தான் என்ற ஒரு சுருக்கமான முன்னுரையை சென்ற வாரம் பார்த்தோம். கண்ணியமானவர்களே, அப்பேற்பட்ட அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் துறவறம் மட்டுமே மேற்கொண்டு விட்டார்களா என்று பார்த்தோம் என்று சொன்னால் இல்லை என்பதுதான் அதற்கு பதில்.
ஏனென்று சொன்னால் இஸ்லாத்திலே துறவரம் என்பது இல்லை. இஸ்லாத்திலே துறவரம் என்பது இல்லை. இந்த காலத்திலே நாங்கள் அது போன்று காடுகளுக்கு சென்று விடலாம், எங்கேதும் அருகிலே உள்ள மலைகளின் குன்றுகளிலே சென்று அமல் செய்யலாம் என்று முடிவெடுத்தோம் என்று சொன்னால் இஸ்லாம் உங்களுக்கு அதற்கு என்ன செய்யவில்லை, அனுமதி தரவில்லை. அப்படி என்று சொன்னால் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருபத்தைந்து வருடங்கள் காடுகளிலே தவத்திலே தன்னுடைய நாட்களை கழித்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோமே, என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால் கண்ணியமானவர்களே, அவர்கள் படிப்பை முடிப்பதற்கு ஒரு காலம், படித்து முடித்த பிறகு தசௌஃபை கற்பதற்கு, மெய்நிலை என்ற கல்வியை கற்பதற்கு அவருடைய ஷேக் ஹம்மாதிடம் கல்வி கற்ற ஒரு மூன்று ஆண்டுகள், அதற்கு பிறகு இருபத்தைந்து வருடம் அந்த தவநிலையிலே இருபத்தைந்து வருடம் தன்னுடைய மனோ கட்டுப்பாடு, மனோ இச்சை என்ற ஒரு பெரும் பேராற்றலுடன் போர் செய்யும் தன்மை, அதை கட்டுப்படுத்திய தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக அவர்கள் செய்த தவங்கள் இதெல்லாம் ஒரு புறம் சென்று கொண்டிருக்க, தன்னுடைய ஐம்பத்தி ஓராவது வயதில், இங்கே ஐம்பத்தி ஓராவது வயதில் அந்த ஈராக் நாட்டிலே கர்க் என்ற காட்டு காட்டிலே அவர்கள் அமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஓரிரவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கனவிலே வந்து சொல்கிறார்கள், முஹைதீனே, அப்துல் காதிர் ஜெய்லானி அவர்களே, நீங்கள் இந்த காடுகளிலே இருந்து இப்பேற்பட்ட இரண்டு இரண்டு கல்வியும் கற்று அமல் செய்வதனால் என்ன அல்ல, இந்த உம்மத்திற்கு எந்த பயனும் அல்ல. என்னுடைய உம்மத் வழிதவறி சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் அவர்களுக்கு மத்தியில் சென்று என்ன செய்யுங்கள், நீங்கள் சற்று பேசுங்களேன் என்று கனவிலே வருகிறார். அப்போது அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த மக்கள் தெளிவாக அரபு பேசக்கூடியவர்கள். நான் என்ன செய்கிறேன், ஈராக் நாடு பாரசீகம், இங்கே இருக்கின்றேன், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பாரசீக மொழியிலே, எப்படி இந்த அரபு மக்களிடத்திலே சென்று பேசுவது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஏழு முறை தன்னுடைய நாவில் உள்ள அந்த உமிழ் நீரை, புனிதமான உமிழ் நீரை தொட்டு அவர்களுடைய நாக்கிலே வைத்தார்கள். கனவு உண்டு முடிந்து விழித்தவுடன் அவர்கள் ஒரு தவறை உணர்கிறார்கள். ஆஹா, மக்களிடத்தில் அல்லவா இந்த கல்வியை கற்ற நான் போய் சென்று சேர்த்திருக்க வேண்டும், பல பயிற்சிகளை செய்த நான் இதனுடைய மெய்நிலையை பற்றி நான் மக்களிடத்தில் அல்லவா நான் பேசியிருக்க வேண்டும், நான் என்ன செய்து விட்டேன், காடுகளிலே ஐம்பத்தி ஓரு வயது வரை கழித்து விட்டேன் என்று பிறகு காட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். சகோதரர் வருகிறார்கள், மக்களுக்கு மத்தியில் பேசுகிறார்கள். சில கூட்டம் ஊராக இருந்தது. பிறகு மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல மக்கள் வர ஆரம்பிச்சாங்க, ஸ்டேட் லெவல்ல வர ஆரம்பிச்சாங்க. ஒரு நேரமானது இஸ்லாமிய தேசமே அதில் உள்ள முக்கியஸ்தர்கள் எல்லாம் வந்து கலந்து கொள்ளும் அளவிற்கு, எந்த அளவிற்கு அந்த காலத்தில் கல்வி மான்கள் என்று யாரை கூறப்படுமோ அப்படிப்பட்ட கல்வி மான்களும் இவர்களுடைய போதனைகளின் அந்த அமை அந்த சபையிலே அமர்ந்து கல்வியை பெறக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய பேச்சாற்றலை அல்லாஹ்வுடைய பேச்சின் மூலியமாக அல்லாஹ் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தான். பார்த்தோம் நாம், ஒரே நேரத்துல எழுபதாயிரம் மக்கள் ஒரே சபையில உட்கார்ந்து கேட்பார்களாம். திருடர்களும் திருந்தினார்கள், யூத நசாராக்களும் அவருடைய கையை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி அவர்களுடைய சேவை பணி தொடர ஆரம்பித்தது. மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே தோன்றுகிறார்கள். சொன்னார்கள், அது வரைக்கும் என்ன செய்யல, அவங்களுடைய ஐம்பத்தி ஒரு வயது வரை திருமணமும் செய்யவில்லை. சொன்னார்கள், உங்களுடைய இஸ்லாத்தின் முழுமை எதை கொண்டு முழுமை பெறும் என்று சொன்னால், உங்களுடைய இஸ்லாம், உங்களுடைய தீன் நீங்கள் நிக்காஹ் செய்வதை கொண்டுதான் அப்துல் காதரே உங்களுக்கு முறை பெறும், எனவே நீங்கள் திருமணம் செய்யுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் கனவிலே வந்து கட்டளையிடுகின்றார்கள். தன்னுடைய ஐம்பத்தி ஓராவது வயதில் நான்கு திருமணங்களை செய்கின்றார் சகோதரர்கள். எத்தனை திருமணம்? நான்கு திருமணம் செய்கின்றார்கள். நான்கு திருமணங்கள் செய்து அவர்களுக்கு இருபத்தி ஏழு ஆண் குழந்தை, இருபத்தி ரெண்டு பெண் குழந்தை பிறந்தது. அப்ப என்ன தெரிகிறது? இஸ்லாத்திலே துறவு என்பது அல்ல, குடும்பத்தோடு மக்களோடு சேர்ந்து இதிலுள்ள இந்த இன்ப துன்பங்களோடு அல்லாஹ் இறைவதை தான் அல்லாஹ் விரும்புகிறான். மக்களிடத்திலிருந்து வரக்கூடிய இயேசு பேச்சுக்களை வாங்க ஒருவர் விரும்பாமல் காட்டுக்கு சென்று அமல் செய்வதை அறையான ஒரு ஈமான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். குடும்பத்தோடு இருந்து அவருடைய கஷ்ட நஷ்டங்களை தன்னுள் உள்வாங்காமல் நான் காசிக்கு போறேன், இமயமலைக்கு போறேன், ஒரேடியா தான் வாழ்ந்த இடம் பூமி இருந்த நபரே தெரியாமல் மறைந்து போவதை அல்லாஹ் ஏற்க மாட்டான் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே வந்து சொன்னது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டு நான்கு திருமணங்கள் செய்து இத்தனை குழந்தைகளை பெற்றெடுக்கின்றார்கள். இறுதியாக சகோதரர்களே, அவருடைய மறைவு நாற்பது ஆண்டுகள் சன்மார்க்க பணி செய்கிறார்கள். தன்னுடைய தொண்ணூத்தி ஓராவது வயதில் ஹிஜ்ரி ஐநூத்தி அறுபத்தி ஒன்னிலே ரபியுல் ஆஹிரிலே பிறை பதினொன்னிலே இறையடி சென்று சேர்கிறார்கள் மொஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கண்ணியமானவர்களே, இதுதான் இவருடைய வாழ்க்கை வரலாறின் சுருக்கம். கண்ணியமானவர்களே, இவர்கள் செய்த போதனைகள் தான் என்ன, இவருடைய பேணுதல்கள் எப்படி இருந்தது, நாம் அதிலிருந்து பெறவுடைய படிப்பினை என்பது என்ன என்பதை சில சுருக்கமான விஷயங்களை இங்கு நாம் கூறுகிறோம். நாம் நம்மிடம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இவருடைய தந்தையார் இவருடைய தந்தையார் இவர்களும் ஒரு கல்விமானாகவும் இருந்தார்கள், மிகப்பெரிய இறைநேசராகவும் இருந்தார்கள். அப்படி கல்வி கற்ற சென்ற இடத்திலே அவர்களுக்கும் உணவுடைய தட்டுப்பாடு. ஒரு நேரம் அவர்கள் சென்று உணவுக்காக எதுவும் கிடைக்கும் என்று வெளியே செல்லும் பொழுது ஒரு நீர் ஓடை வந்து கொண்டிருக்கிறது. ஆற்றிலிருந்து பிரிஞ்சு ஒரு சின்ன நீர் போகும், அந்த மாதிரி ஒரு ஓடை வந்து கொண்டிருக்கு. அதுல இருந்த சில பழங்களை எடுத்து என்ன செய்யறாங்க, ஆப்பிள் பழத்தை சாப்பிடுறாங்க.
சாப்பிட்டு என்ன செய்யறாங்க, பரவாயில்லையே இந்த பழம் நல்லா இருக்கு, பசி அடங்கிடுச்சு, சரி அல்லாஹ் நம்ம கொடுத்தாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா இந்த நீர் ஓடை வந்து பார்த்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை இந்த மரத்தில் உள்ள பழம் யாருமேலும் ஒரு ஒருடைய தோட்டக்காருக்கு உரிமையா இருந்து இந்த நீர்ல விழுந்து வந்திருந்து நம்ம எடுத்து சாப்பிட்டிருந்தோம்னு சொன்னா அவருடைய அனுமதி இல்லாமல் சாப்பிட்டுடைய அந்த குற்றம் நம்ம மேல ஏற்பட்டுருமே என்பதாக என்ன செய்யறாங்க சகோதரர்களே. சரி, இந்த நீருடைய பேர் தேடிக்கிட்டே போவோம், இங்க எங்க நம்ம சாப்பிட்ட மரத்துடைய அந்த தோட்டம் தெரியுதோ அந்த உரிமையாளர்கிட்ட போய் இந்த பழத்தை சாப்பிட்டேன்னு சொல்லிட்டா இது ஹக்கு நிறைவேறும் என்பதாக அந்த இடத்தை அப்படியே அந்த நீரோடை பின்பற்றியே போறாங்க. யாரு? அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தந்தையார். யார் சகோதரர்களே? தந்தையார். பிள்ளை சரியில்லை என்பதாக திட்டக்கூடாது. முதல்ல என்ன ஆயிரணும், தந்தை சரியாக விட வேண்டும், தாய் சரியாக விட வேண்டும். அப்ப அப்படியே போறாங்க. போயிட்டு பார்த்தா அந்த தோட்டக்கார பாத்துறாங்க, அந்த அவர் எடுத்த பழத்தினுடைய மரங்களை பாக்குறாங்க. பார்த்துட்டு அந்த அவங்கள்ட்ட போய் கேட்கிறாங்க, நான் இந்த மாதிரி உங்களுடைய இந்த விழுந்த பழத்தை நான் இத்தனை தூரம் தள்ளி இந்த ஓடனை எடுத்து சாப்பிட்டேன் பசியின் காரணமா, உங்கள்கிட்ட ஒரு அனுமதி வாங்கிக்கிறேன் நான் என்பதாக. அவர் நல்லா உத்து பார்க்கிறாரு. அவரும் நல்ல மார்க்கம் அறிந்த ஒரு நபர். பார்த்துட்டு சொல்றாரு, இந்த நபருடைய முகத்துல இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம், இவர் உள்ளத்துல இருக்கக்கூடிய இந்த மாசற்ற இந்த உள்ளம் பார்த்துட்டு சொல்றாரு, இதுக்கு வந்து பரிகாரம் என்ன இல்ல, நான் உன்னை விட போறதா இல்ல, நான் பரிகாரம் என்ன செய்ய மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன், நான் இதை வந்து நீ எடுத்து ஏன் சாப்பிட்டேன் அனுமதி இல்லாம, அப்படி நீ இதுக்கு பரிகாரம் தேடணும்னு சொன்னா என் வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, நீ நிக்கா செஞ்சுக்கணும். பாக்குறாங்க, என்னடா இது ஒம்பா போச்சு, சரி நிக்கா செஞ்சுக்கிறேன் சொன்னாங்க. ஆனா என் பொண்ணுக்கு என்ன கண்ணு தெரியாது அப்படின்னா. சரி பரவாயில்ல, கண்ணு மட்டும் இல்ல அது ஊமை. பாக்குறாங்க, ரொம்ப இன்னும் சோதனையா போச்சு உங்களுக்கு, சரிங்க பரவாயில்ல நிக்கா பண்ணிக்கிறேன். அவங்களுக்கு கையும் இல்ல காலும் இல்ல, சரிங்க பரவாயில்ல நிக்கா பண்ணிக்கிறேன். ஏன் இவ பரிகாரம் செஞ்சு அவங்க இவருக்கு அனுமதி கொடுக்கலன்னா இந்த பழத்தை எங்கே கொடுக்க வேண்டியது இருக்கு, பரிகாரமாக இவர் எதை எதிர்பார்க்கிறோ அதை தான் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் ஒத்துக்கிறாங்க. கடைசியில சரி வாங்க இப்ப பெண்ணை பார்க்கலாம்னு பார்த்தா நிக்காவும் முடிஞ்சிருச்சு. நிக்கா முடிஞ்சிட்டு முதலிரவுல பார்த்தா அந்த அறையிலே அமர்த்து வைத்திருக்கக்கூடிய அவங்களுடைய மனைவி யாரு? அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய தாயார். அவங்களுடைய தன்னுடைய மக்களை விளக்கி தன்னை காட்டுறாங்க. பார்த்தா மிக அழகிய ஒரு பெண்மணி, அழகிய கண்களை விழித்துக் கொண்டு தன்னுடைய கணவரை பார்க்கிறார். மிக இனிமையாக பேசக்கூடிய அவர்களுக்கு தெளிவான நாவு, சரியான கைகால்கள் எல்லாம் இருக்கு. அப்ப இது எல்லாம் முழுமையை பெற்ற இவர்களை பார்த்துவிட்டு மீண்டும் தன்னுடைய அந்த நபரிடத்திலே சென்று கேட்கிறார்கள், என்ன உங்க பொண்ணுக்கு குருடுன்னு நீங்க சொன்னீங்க, ஊமன்னு சொன்னீங்க, கையாலாம் இல்லைன்னீங்க, என்ன எல்லாமே இருக்குது, மிக அழகாக இருக்கிறார்களே. சொன்னார்கள், ஆம், என்னுடைய தன் மனைவி, அவங்களுடைய அந்த பொண்ணை சொல்றாங்க, அதாவது என்னுடைய மனைவி சொல்றாங்க, என்னுடைய பெண் இருக்கிறாரே, என்னுடைய மகள் எந்த அந்நியானையும் பார்த்ததில்லை, எனவே அதன் காரணமாக அவருக்கு கண் இல்லை என்பதாக நான் கூறினேன். எந்த அந்நிய ஆணிடமும் உரையாடியதில்லை, எனவே அவருக்கு நாவில் என்று நான் கூறினேன். அவருடைய கை கால்களை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார், அந்நிய ஆணுக்கு காட்டிருக்கவே மாட்டார். அப்படிதான் நான் வளர்த்தேன். எனவே யாரும் பார்த்திராத, ஒரு முறையற்ற நபர்கள் பார்த்திராத பொத்தி பாதுகாத்தின் கைகால் இல்லை என்று நான் சொன்னேன் என்பதாக. நான் உங்கள்கிட்ட உள்ள இந்த பேருதலை நான் பார்த்தேன், இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் எனக்கு மருமகனா வரணும்னு நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அதை நீங்கள் திருமணம் செய்வதற்கு மிக தகுதியான நபராக அல்லாஹ் எனக்கு உள்ளத்துல உங்களை தான் போட்டான். எனவே இந்த சோதனையை வச்சு பார்த்தேன், நீங்க அதிலே வெற்றி அடைஞ்சீங்க, நீங்க தான் என்னுடைய பெண்ணை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெருமன்னர் அந்த திருமணத்தை நல்லபடியா நடந்து அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை தான் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கண்ணியமானவர்களே, அந்த செல்வந்தர் இருக்கிறார் அவங்க மாமனார் மிகப்பெரிய செல்வந்தர். எப்படி மிகப்பெரிய செல்வந்தர்? இது ஒரு சம்பவம் சகோதரர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். இனி எங்களுடைய வீட்டு பிள்ளைகளை இப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதியோடு கட்டி கொடுக்க முடியுமா? ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், என் வீட்டு பிள்ளைக்கு இப்படி ஒரு வாக்குறுதியை கட்டக்கூடிய அந்த மா மாப்பிள்ளையா இருக்கிற நபர் நம்ம சொல்ல முடியுமா? ஆஹ் சொல்லக்கூடிய அளவிற்கு சகோதரர்களை நாம் வளர்க்குவதற்கு நாம நம்முடைய நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அந்த பணிவு அந்த பக்குவம் தந்தையிடத்தில் இருந்தால்தான் பிள்ளைகளிடத்திலே வரும், தாயிடத்தில் இருந்தால்தான் அது பிள்ளைகளிடத்திலே வரும். அடுத்தபடியாக சகோதரர்களே, இவருடைய சிறுபிராயத்திலே அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி படிக்க வைக்கிறதுக்காக பக்தாதுக்கு அனுப்புறாங்க உங்களுடைய தாயார். சொன்னாங்க, நீங்க என்ன செய்யாதீங்க, எங்க எங்க போனாலும் போய் மட்டும் சொல்லாத வாப்பா, உனக்கு காசு பணம் தேவைப்படும், உங்களுடைய சட்டை பையில ஒரு நாற்பது தினார நான் தச்சே வச்சிருக்கேன், இது எப்பயுமே எடுக்காத, தேவைப்படும் போது நீ வெளியே எடுத்துக்க என்பதாக அவங்க சொல்லி அவங்களுடைய அமுச்சு வைக்கிறாங்க. போற வழியில என்ன நடக்குது, இவங்களுடைய வியாபார கூட்டத்தோட தான் சேர்ந்து ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கு மக்கள் அமுச்சு வைக்கிற பழக்கம் அந்த காலத்துல, தனியா யாரும் போக மாட்டாங்க. அப்போ ஒரு வியாபார கூட்டத்தோட போகும்போது அந்த வியாபார கூட்டம் கொள்ளை கூட்ட நபர்களால தாக்கப்படுறாங்க. தாக்கப்பட்டு அங்க இருக்க நபர்கள் எல்லாம் என்ன செய்ய செதறி ஓடுறாங்க. அப்துல் காதர் ஜெய்லானி அந்த திருடர்கள் பிடிச்சிடறாங்க. பிடிச்சவங்க கேட்கறாங்க, உன்கிட்ட என்ன இருக்கு? அவங்க தெளிவா சொல்லிடுறாங்க, என்கிட்ட இத்தனை இத்தனை கித்த இத்தனை கித்தாபு இருக்கு, என் பாய சட்டை பையில எங்க அம்மா தச்சி வச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் கொள்ளை கூட்டக்காரன் வந்தா கூட என்னது இது உன்கிட்ட இருந்து நீ என்ன செஞ்சுக்கிட்டு பின்னாடி அதை வச்சு பொழைச்சிக்க என்பதாக, அந்த போராட்டங்கள்ல ஒரு உணவை தேவையை நிறைவேற்றுக்க என்பதாக எடுத்து எல்லாத்தையுமே காமிச்சிடறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, உன்னுடைய தாயார் இது யாரும் எடுத்துவிடக் கூடாது என்றுதானே வைத்து கொடுத்தாங்க, நீ என்கிட்ட மறைச்சிருக்கலாமே, ஏன் நீ சொல்லல, ஏன் நீ வந்து இந்த விஷயத்தை நீ வெளிப்படுத்திட்டேன்ட்ட, இப்ப நாங்க எதிர் பெறுவோம் என்பதாக சொன்ன உடனே அப்ப அவங்க சொன்னாங்க, பொய்யும் என்ன செய்யாது, ஒரு முஃமின்ட்ட இருக்காது, பொய் ஒரு முஃமின்ட்ட இருக்காது.
பொய்யும் ஈமானும் ஒரு இடத்துல இருக்காது. என்ன சொல்றது? பொய்யும் ஈமானும் ஒரு இடத்துல இருக்காது. எனவே ஈமான் உள்ளவர் என்ன செய்ய மாட்டாரு? பொய் சொல்ல மாட்டார் என்பதாக எங்களுடைய பாட்டனார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே எனக்கு நான் பொய் சொல்ல விரும்பல, இந்த நாற்பது தினார் இருக்கு, வேணும்னா எடுத்துட்டு போங்கன்னு சொன்ன உடனே அவர் இவரிடத்துல இந்த பிஞ்சு குழந்தையிடத்துல இருந்த தன்மையை பார்த்து அவர்கள் சார் இப்படிப்பட்ட நமக்கு வாழ்க்கை தேவை என்பதாக அவர்கள் மனம் மாறுகிறார்கள். இது இவருடைய சிறுபிராயத்திலே நடந்த ஒரு சம்பவம். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படி குழந்தையாக இருக்கும் பொழுதே அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய பக்குவம் என்பது அந்த வரலாறை படிக்கக்கூடிய நபர்களுக்கு மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு வரலாறு தான் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி சிறுபிராயம். சொல்வார் அல்லவா, விளையும் பயிர் முளையிலே தெரியும். அதுபோன்று அவருடைய சின்ன வயது பேணுதல்கள், தொழுகையிலே அவர்கள் காட்டிய பேணுதல்கள், இது எல்லாம் இறுதி நாட்களிலே அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு உழைப்புக்கு தேர்ந்தெடுத்துக் கொண்டார். ஆகவேதான் சகோதரர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்றால், சின்ன சின்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த பாவமான விஷயத்தை விட்டு தவிர்த்திருப்பதற்கு நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் இது போன்ற மிகப்பெரிய பெரிய வேலைகளுக்கு நம்மளை தயார் செய்வான். எதையுமே நம்ம பெருசா எடுத்துக்கல, கடந்துகிட்டே போறோம். பாவமா இருக்கட்டும், உம்மத்துக்கு தேவையான சில உழைப்பா இருக்கட்டும், எதையும் பெருசா கடந்துக்கலன்னு சொன்னால் பத்தோடு பதினொன்னா ஆட்டம் வந்தையை போல அல்லாஹ் என்ன செஞ்சிடுவான், வாழ்க்கை கொடுத்து வாழ்க்கையை முடித்து விடுவான். ஆனால் மறுமையில் தான் எல்லா காட்சியும் தெரியும். உம்மத்திற்காக உழைத்தவர்கள், அல்லாவிற்காக சின்ன சின்ன விஷயத்திலும் அஞ்சியவர்கள் நட்சத்திரங்களை போன்று மறுமையில பார்ப்போம். எப்படி பார்ப்போம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொன்னாங்க, தோழர்களே, உங்களுடைய இப்ப கூட இருக்காங்க எல்லாரும், ஆனா இவர்கள் அல்லாஹ்விடத்திலே சிலர் நன்மையில் அவருடைய அச்சத்தின் காரணமாக மிக உயர்ந்திருக்காங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாளைக்கு சொர்க்கத்துல போய் நீங்க அவங்க பார்ப்பீங்க, நீங்க சாதாரண நபர்களா இருப்பீங்க. இன்னைக்கு நீ வானத்து நட்சத்திரத்தை எப்படி பாக்குறீங்களோ இவர்களை நீ நட்சத்திரத்தை போட்டு போய் அண்ணாந்து பார்ப்பீங்க. அவ்வளவு பெரிய அல்லாஹ் வெகுமதிகளை அவர் கொடுத்து வைத்திருப்பார். அது எப்படிப்பட்டது? நிரந்தரமானது. ஆஹ் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற இறைநேசருடைய வரலாறுகளை உள்வாங்கி இது போன்ற இறைநேசரை போன்று வாழ்வதற்கு நாம் முயற்சி வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? இன்ஷா அல்லாஹ் இவங்களுக்கு இவங்களுக்கு சம்பந்தப்பட்ட இன்னும் உபதேசங்களை வரக்கூடிய வாரங்களில் பார்ப்போம். வல்ல அல்லாஹ் இதை கேட்டோமா அப்படி நல்ல முறையில் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி வஸல்லாமு.